அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது ஜாதகமே ஒருத்தனுக்கு இல்லை, ஜாதகமே ஒருத்தனுக்கு இல்லை. அந்த நபர் என்ன சொன்னான்னா, கொஞ்சம் பஞ்சாங்கம் பார்க்க தெரிந்திருந்தால் போதும், பஞ்சாங்கம் பார்க்க தெரிந்திருந்தால் போதும், அவருக்கு தொழில் நல்லா ஓடும். இப்போ எல்லாருமே என்ன சொன்னான்னா ஏதாவது ஒரு நட்சத்திரம் கண்டுபிடிச்சி அது ஏகப்பட்ட குளறுபடிகள் வந்துடும். அப்போ அந்த மனிதனுக்கு ஜாதகம் இல்லை, ஆனால் தொழில் நல்லா ஓடும். இதற்கு ஏதாவது ஜோதிடத்தில் வழி இருக்கிறதா அப்படிங்கிறதுக்கு ஒரு நான் சொல்யூஷன் சொல்கிறேன். அந்த சொல்யூஷன் என்ன சொன்னால், மாதத்தில் 4 நாள் சாமி கும்பிடணும். மாதத்தில் 4 நாள் சாமி கும்பிடணும். 4 நாள் அப்படின்னா என்ன சொன்னேன்னா 7 நாளைக்கு ஒருக்க தான் அந்த நாட்கள் வரும். அப்போ ஜாதகம் இல்லை, எந்த விதம் இல்லை, எனக்கு பேர் மட்டும்தான் தெரியும், எங்கள் வீட்டில் எழுதலைன்னா யாரும் போய் இந்த ஏட்டில் போய் தேடி செஞ்சு அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் ஒன்றும் பண்ண போகிறலாம் வேண்டாம். அப்போ பிறப்பு அப்படிங்கிறத நமக்கு தொழில் நல்லா ஓடணும், எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், தமிழ் ஒரு பஞ்சாங்கம் எப்பயுமே வாங்கி வச்சுக்கணும். கொஞ்சம் பஞ்சாங்கம் பார்க்கறதுக்கு கற்றுக்கொள்ளணும். அப்போ பஞ்சாங்கம் பார்க்கறதுக்கு கற்றுக்கிடணும். இது மட்டும்தான் நம்ம பஞ்சாங்கம் நம்ம கையில் இருக்கணும். காலையில் எந்திரிச்ச உடனே அந்த பஞ்சாங்கத்தை படிக்கணும். இன்றைக்கி தமிழ் தேதி என்ன, நட்சத்திரம் என்ன, திதி என்ன, யோகம் என்ன, கரணம் என்ன, கிழமை என்ன, இவ்வளோ தான். இதை படித்தாலே 5 பஞ்சபூதம் வேலை செய்யும். இது எல்லா மனிதனுமே ஜோசியம் பார்க்குற அனைத்து பேருமே காலையில் எந்திரிச்ச உடனே குளிச்சு முடிச்சுட்டு என்ன சொல்கிறாங்கன்னா நீட்டாக அந்த பஞ்சாங்கத்தை எடுத்து இன்றைக்கி தமிழ் மாதத்தின் கிழமை என்ன, இன்றைக்கி தமிழ் மாதத்தின் டேட்டு என்ன, கிழமை என்ன, நட்சத்திரம் என்ன, திதி என்ன, யோகம் என்ன, கரணம், இன்றைக்கி மரண யோகமா சித்த யோகமா அமிர்த யோகமானலாம் பார்த்துக்கிடணும். இதுவே ஒரு மனிதனுக்கு பொருளாதாரத்தை வலிமையாக்கும். அதனால தான் பஞ்சாங்கத்தை படிக்கணும். அப்போ தொழில் நல்லா ஓடணும், எனக்கு ஜாதகம் இல்லைன்னு நினைக்கிறவங்க மாதப்பிறப்பு அன்னைக்கு தமிழ் மாதப்பிறப்பு 1ஆம் தேதி எப்பயுமே மகர சங்கராந்தி, சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆவார். இப்போ ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு மூவ் ஆகக்கூடிய நாள்.
அந்த மாதப்பிறப்பு மாதம், அந்த மாதம் ஃபுல்லாகவே வெளிச்சமாக இருக்கும். ஏன்னா சூரியன் is a brightness. இப்போ வந்து வைகாசி முடிய போகுது. வைகாசி 32 போகுதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி 31, 32 போகுது. நாளைக்கு கடைசி வெள்ளி. அப்போ 1ஆம் தேதி, ஆணி 1ஆம் தேதி இந்த மாதம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சூரியன் எந்த மாதத்தில் நிற்கிறதோ அந்த மாதம் வந்து ஃபுல்லாகவே எனர்ஜி கிடச்சிரும். அப்போ மாதப்பிறப்பு அன்று தொழில் ஓடுவதற்கு யாரை பிடிக்கணும்னா சனீஸ்வர பகவானை தான் பிடிக்கணும். அப்போ இந்த சனீஸ்வர பகவானை வந்து பிடிக்கணும்னா நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா கோயிலுக்குள்ளே இருக்கிற சனீஸ்வர பகவானை பிடிக்க வேண்டாம். எல்லைக்காவல் தெய்வங்கள் என்று சொல்லி ஊருக்கு அவுட்டரில் வந்து கருப்பசாமி, மாடசாமி, வைரசாமி, ஏதோ வந்து ஆண் தெய்வங்கள் கண்டிப்பாக இருக்கும். இந்த ஆண் தெய்வங்கள் இருக்கின்ற கோவிலுக்கு போங்க. ஏன்னா அந்த நேரம் 6 மணிக்கு மேலே அங்கே பூசாரி இருக்க மாட்டாங்க. சனிக்கு பிடித்தது இரவு, சனிக்கு பிடித்தது இரவு. அப்போ நேராக போகணும். நேர போய் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சனிக்கு பிடித்தது அப்படின்னு சொல்லி வரும்போது நான் என்னை பொறுத்தவரை ரொம்ப இலகுவானது சொல்கிறேன். இந்த கருப்பு கலர், கருப்பில் வந்து பொவாண்டான்னு ஒன்று இருக்கும். பொவோண்டா அப்படின்னு ஒன்று இருக்கும். அது ஒரு அரை லிட்டர் பாட்டில் வாங்கிக்கிடுங்க. அரை லிட்டர் பாட்டில் வாங்கிட்டு அசைவம் என்று சொல்லக்கூடிய 2 முட்டை பப்ஸு வாங்கிக்கிடுங்க. 2 முட்டை பப்ஸு வாங்கிக்கிடுங்க. வாங்கிட்டு என்ன சொன்னால் 8 சூடம் கையில் எடுத்துக்கிடுங்க. 8 சூடம் வந்து கையில் எடுத்துக்கிடுங்க. ஒரு தீப்பெட்டி எடுத்துக்கிடுங்க. நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த எல்லை காவல் தெய்வம் வந்து ஆண் தெய்வமாக தான் இருக்கணும். பெண் தெய்வத்திற்கு நீங்கள் போக வேண்டிய அவசியம் கிடையாது. போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கோவில் திறக்கப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடைச்ச கோயிலை தான் கும்பிட போகிறோம். அடைச்ச கோயிலை கும்பிட்டா சனி வேலை செய்வார். இதான் உண்மை. சனிக்கு அடைச்ச கோயில் பிடிக்கும். சனிக்கு வந்து பழைய சாதம் பிடிக்கும். சனிக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து கூட கொஞ்சம் நேரம் வந்து என்ன சொன்னான்னா சாப்பாடு வந்து லேட்டாகி அதில் தண்ணி ஊற்றி சாப்பிட்டா பிடிக்கும். சனிக்கு வந்து என்ன சொன்னான்னா வெங்காயம் பச்சை மிளகா வதக்கி சாப்பிட்டா பிடிக்கும். சனிக்கு வந்து தயிர் சாதம் ஊற்றி சாப்பிட்டா பிடிக்கும். இது யாரும் நம்ம செய்கிறது கிடையாது. அப்போ போய் அந்த போவண்டா பாட்டில் வச்சுட்டு முட்டை பப்ஸை வச்சுட்டு அந்த பவாண்டா பாட்டில் லேசாக திறந்து என்ன சொன்னால் அந்த வாசல் படியில், கோயில் வாசப்படியில் ஒரு 3 மூடி அப்படி சாஸ்திரத்துக்கு ஊற்றிட்டு நீங்கள் நினச்சா வந்து ஒரு வாய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மூடி வச்சிடணும். வச்சுட்டு அந்த 2 முட்டை பப்ஸை வச்சுட்டு 8 சூடத்தை அந்த இடத்துல பொருத்தணும்.
பொருத்தி கோவில் பிரகாரம் அவுட்டரில் சுற்றி கும்பிடக்கூடிய ஒரு நிலைமை இருந்தால் 8 சுற்றி சுற்றுங்க. 8 சுற்றி சுற்றிட்டு கும்பிட்டுட்டு வந்துடுங்க. திரும்பி பார்க்கலாம் வேண்டாம். மறுநாள் காலையில் என்ன செய்வாங்கன்னா வந்து அந்த போண்டா பாட்டில் யாரோ ஒருவர் எடுக்கப்படும், 2 முட்டை பப்ஸு எடுக்கப்படும், நல்லா ருசியாக இருக்கும், நீட்டாக எவனோ ஒருத்தன் சாப்பிடுவான். கண்டிப்பாக அது ஒரு கிடைக்க வேண்டிய ஒரு ஆள் கிடைக்கும். இதை எப்பப்போ செய்யணும்னா மாதப்பிறப்பு அன்னைக்கு செய்யணும். அதுக்கடுத்து என்ன சொன்னால் விஸ்கம்ப நாம யோகம் வருகின்றன்று. அந்த விஸ்கம்ப நாம யோகத்திற்கு வந்து யார் யோகக்காரனா சனி, அந்த நாளில் செய்யணும். இதுக்கு தான் பஞ்சாங்கம் பார்க்குறோம். அதுக்கடுத்து கண்டநாம யோகத்தில் செய்யணும். மாதத்தின் தமிழ் மாதத்தின் கடைசி சனி இந்த நாட்களில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீட்டாக எந்த ஒரு மனிதன் விடாமல் செய்து வருகிறானோ, விடக்கூடாது. நான் என்ன சொல்கிறேன், 4 வாரம் போனேன், எனக்கு தடங்கள் ஆயிடுச்சு, போகும்போது அதாயிருச்சு இதாயிருச்சு. எல்லா மனிதருக்குமே என்ன சொல்கிறான்னா, நீ முன்னேறி போகும்போது உனக்கு ஒரு தடைகள் இல்லாமல் இருக்கவே இருக்காது. நீங்கள் எங்கே முன்னேறி போனாலும் அங்கே ஒரு தடை இருக்கத்தான். திருப்பதி சாமி கோயிலில் போய் கும்பிட்டுக்கிட்டு இருப்பான். அந்த உழவார பணின்னு ஒன்று பார்க்குறாங்க பார்த்தீங்களா, உழவார பணி. அவங்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த உழவார பணி பார்க்குறவங்கெல்லாம் வந்து சூப்பர் மேனுன்னு நினைக்கிங்க. புருஷனை பிரிஞ்சவா, நாங்கள் வர்ற பூரா அப்படி தான் இருக்கோம். புருஷனை பிரிஞ்சது, புருஷன் எனக்கு பிடிக்கலன்னு இருந்தது, ஏன்னா இவ தான் உழவார பணி வருவாள். தப்பாக நினச்சிக்காதீங்க, நல்லா குடும்பம் உழவார பணி பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவளுக்கு கணவனே கண் கண்ட தெய்வம். அப்படி பார்த்தவொடனே என்ன சொல்வான்னா, ஆம்பளைன்னு கூட பார்க்க மாட்டான், படக்குன்னு தள்ளி விட்டுறது, படக்குன்னு தள்ளி விட்டுறது. அட அவன் சாமியை ஒரு நிமிஷம் பார்த்துட்டு போகிறான் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. திருப்பதியில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு வைங்க, அப்படி படக்குன்னு தள்ளுவான். கையை பிடிச்சி ஆம்பளை கை பொம்பளை கை எந்த கையுங்கிறது கிடையாது. நான் கடவுளுடைய பிரதிநிதி. யாரு? இவங்க உழவார பணி பார்க்குறவங்களாம் பிரதிநிதியான். கோயிலில் சப்பரஞ்சமக்கிறவன், கோயிலில் வந்து என்ன சொல்கிறேன் பூசை வைக்கிறவன், கோயிலில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மேலே அடிக்கிறவன்லாம் கர்மத்திற்கும் பாவத்திற்கும் பிறந்தவன். இது யாருக்கும் தெரியாது. கோயிலில் வச்சு பூசை வைக்கிற பூசாரியை கேட்டு பாருங்க, எல்லாத்துக்கும் கண் திறக்கிற சாமி எனக்கு திறக்க மாட்டேங்கானா எப்படிமா? ஏன் அப்படின்னா தெய்வத்திற்கு வந்து என்ன சொல்லலாம்னா தொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவன் வேதனையில் உழவார பணியில் இருக்கிற வந்து ஒரு 4 பேர் அப்படி கூப்பிட்டு விசாரிங்க, குடும்ப பெண்ணணி வந்து சூப்பராக இருக்கும். வேறு வழி இல்லை, என்ன செய்ய, நான் வந்து உழவார பணிக்குனாலும் இங்கே வந்துனாலும் ஒரு 4 நாள் வந்து என்ன சொல்லலாம்னா வர்ற மக்களுடைய கர்மாவெல்லாம் நான் முதுகை பிடிச்சி தள்ள கையை பிடிச்சி இழுக்குங்கிறதுனால அதோட சேர்ந்து கொண்டு வர போகிறதா இந்த உழவார பணி. நான் கண்ட உண்மை. இதை கிண்டல் அடிக்கேன்னு நினைக்காதீங்க, கிண்டல் அடிக்கேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா அவர்கள் தெய்வத்தை கும்பிட வர்றவன் தெய்வத்தை கொண்டு போயிட மாட்டான். அந்த ஒரு செகண்ட்னால் அவன் ஆத்மார்த்தமாக கும்பிடுவதற்கு முன்னாடி நீ முதுக பிடிச்சி தள்ளுறியே, அவன் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த இடத்தில் வந்து தெய்வத்திற்கு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கிற காரணத்தினால் அவன் திரும்பி பார்க்க மாட்டேங்கான். அப்போ இந்த மாதிரி நிறைய செய்கிறாங்க. காரணம் வந்து ஒரு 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 கோடு வேறு அப்படி அப்படி ஒரு அது ஒரு என்னமோ ஒரு கலர்லாம் போட்டிருப்பாங்க. ஏன் இவங்களெல்லாம் இப்படி கிண்டல் பண்ணுறேன்னு நினைக்கிங்களா? வயசு வித்தியாசம் பாசம் எல்லாத்தையும் செய்கிறது. அதுக்கடுத்து சாப்பாடு பரிமாறுற இடத்துல வந்து சில ஜாம்பவான்கள் இருப்பாங்க. அடேயப்பா, சோறை அப்பன் வீட்டிலேருந்து போடுற மாதிரி தான் நினைப்பு. 10 பேர் போய் உண்டியில் போடுறதுனால தானே திருப்பதியில் போய் வந்து சாப்பாடு சாப்பிட்றான். இதெல்லாம் இவங்களுக்கு புரியறதில்ல. அவன் என்ன சொன்னான், நான் கடவுளுக்கு பக்கத்தில் நீ பூஜை வச்சுட்டாப்புல வந்து என்ன சொன்னான்னா வந்து உன்னை அறிவில்லாமல் வைத்திருப்பான் என்று உனக்கே தெரியுமா? ஒரு இடத்துல மேலே ஏறி வந்து என்ன சொன்னால் 1008 தீபம் போட்டுட்ருக்கோம். வந்து என்ன சொல்கிறான்னா என்கிட்ட நம்மகிட்ட சொல்கிறான், ஐயா உங்களை பார்த்து எல்லாரும் என்ன சொல்கிறான்னா ஐயா ஐயான்னு உங்களுக்கு ஐஸ் வைக்காக அப்படின்னா. அப்பயே தெரியுது இவனுக்கு சனி பிடிச்சிருச்சு. சனி அப்போ வந்து ஒருத்தனை பற்றி குறை சொல்ல வருகின்றவன் கண்டிப்பாக ஒரு குறையுள்ளவனாக இருப்பான்னு எனக்கு தெரியும். அப்போ நானும் என் ஃப்ரெண்டு அங்கே நின்றுட்டு, அப்படியா தம்பி தெரியும் தம்பி, என்ன செய்யறது, நம்ம சாமியை கும்பிட்டு நம்ம மாட்டுக்கு போக வேண்டியதான். இல்லையா உங்களை தூண்டி விட்டதாக அப்படின்னு. எனக்கு கொஞ்சம் யாராவது என்ன சொல்ல ஒரு குறைகளை சொல்லி வந்து இப்படி பண்ணுறாங்கன்னா வந்து நம்ம ஏன் இப்படி பண்ணிகிட்ருக்கேன்னு கேட்டுருவேன் அப்படிங்கிறதுனால சொல்கிறாங்க. சரிடா தம்பி, நீ என்ன நட்சத்திரம் அப்படின்னு. நான் அஸ்த நட்சத்திரம். ரைட்டு, சரியான இடத்துக்கு தான் வந்திருக்க. உனக்கு கல்யாணம் ஆகி என்னாச்சு அப்படின்னு. கல்யாணம் ஆகி பொண்டாட்டி பிரிஞ்சு போயிட்டாங்க. இதுதான் அவங்க வந்து தொண்டு செய்வதற்கு உண்டான அடையாளம். காரணம் வந்து என்ன சொல்கிறான்னா, தொண்டு செய்வது என்ன என்பது என்ன சொன்னால் ஆத்மார்த்தமாக. இப்போ நாங்களாம் கோயிலுக்கு போனோம்னா சாப்பிட நல்லா நீட்டாக போனோமா, போன வேலையை முடிச்சோம். அங்கே இருக்கிற இதெல்லாம் ஒன்றும் போக மாட்டோம். காரணம் வந்து நல்லா இருப்பதற்கு காரணம் எவனையும் குறை சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. எவனை குறை சொல்லி நம்ம என்ன பண்ண போகிறோம்? அவனை குறை சொல்றதுனால அவன் என்ன புடைச்சி போயிடுறதா? இப்போ இந்த மாதிரி கோயிலில் இருக்கிறவங்க ஆதிபத்தியம் கூட என்ன ஆதிபத்தியம் தெரியுமில்ல? கேதுவோடைய ஆதிபத்தியம், ராகுவோடைய ஆதிபத்தியம் இருக்கிறவங்க கோயிலில் நிற்க மாட்டாங்க.
அட போடா, நான் வந்து என்ன சொன்னேன்னா குடும்பம், குட்டி, பொண்டாட்டி, பிள்ளை, சந்தோஷம் அப்படின்ட்டு அவன் போயிடுவான். ராகு வந்து சுக்கிரனுடைய காரத்துவம். ராகு எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா அனுபவிக்கணும் அனுபவிக்கணும், சம்பாதிக்கணும். கேதுவோட ஆதிபத்தியம் இருக்கிறவங்களும் அன்னைக்கு பூசாரிமார்களெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமான திருநாளையில் வந்து என்ன சொல்லலாம், திரும்பியே பார்க்க மாட்டான். மற்ற நாள் போனோம், வாங்க சார் வாங்க சார் வணக்கம் சார் மேன், அன்னைக்கு எவனுமே இவனுக்கு தட்டில் துட்டு போட இருக்க மாட்டான். பெரும்பாலான கோயிலில் வந்து எதுக்கு பூசாரிகள் வந்து திண்டாடிட்டு இருக்கான் தெரியுமா? அங்கே எவ்வளாச்சும் பொம்பளை வந்தால் மாலை எடுத்து கொடுப்பான். நம்ம 50 ரூபா கொடுத்துருப்போம், எதுவுமே தெரியாத மாதிரி இருப்பான். இப்படி வந்து மக்களுடைய மனதை சஞ்சலப்படுத்தக்கூடிய நபர்களாக இருக்கின்ற காரணத்தினால்தான் அவர்கள் வந்து கேதுவோடைய ஆதிபத்தியம் தான். கோயிலில் எந்த தொண்டு செய்கிறவனாக இருந்தாலும் சரிதான், உனக்கு சடப்படி சடையாண்டியோடைய தோசை, சடையாண்டி யாரு? கேது. இப்படி பண்ணிடுவான். இது எங்கேயோ டாபிக் எங்கேயோ போயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மாதப்பிறப்பு, விஸ்வகம்ப நாம யோகம், கண்டநாம யோகம், மாதம் கடைசி சனிக்கிழமை, எல்லைக்காவல் தெய்வங்களுக்கு ஒரு போவண்டா பாட்டால் 2 முட்டை பப்ஸு, 8 சூடத்தை பொறுத்திட்டு பிரகாரத்தை வந்து அவுட்டர் பிரகாரத்தை 8 சுற்று சுற்றிட்டு திரும்பி பார்க்காமல் வந்துருங்கள். இந்த 4 காலத்தை எவன் ஒருவன், ஜாதகம் இருக்கா ஜாதகத்தை தூக்கி மூடி வை, ஜாதகம் இல்லையா ஜாதகமே வேண்டாம், பஞ்சாங்கத்தை மட்டும் பார், மாசப்பிறப்பு ஓகே போயிட்டு வந்துடணும், விஸ்கம்ப நாம ஓடுதா போயிட்டு வந்துடணும், கண்டநாம யோகம் ஓடுதா போயிட்டு வந்துடணும், மாதத்தின் கடைசி சனிக்கிழமை இதற்கு பண்ணுங்க, தொழில் சூப்பராக ஓடும். இதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இதை தொடர்ச்சியாக எந்த ஒரு மனிதன் செய்து வருகிறவனோ இந்த காலத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காலபைரவர் வழிபாடும் பண்ணலாம், எல்லைக்காவல் தெய்வ வழிபாடும் பண்ணலாம். ரெண்டாவது இன்னொன்று, இதெல்லாம் வாங்கி வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குன்னா நிவேதானமாக கருப்பட்டி, நல்லெண்ணெய் 1/2 லிட்டர் தீபம் போடுறதுக்கு அந்த இடத்துல வச்சுட்டு வந்துடணும். இதை தொடர்ச்சியாக செய்ய தொழில் சிறப்பாக ஓடும். யாரும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த உழவார பணி பண்ணவங்க பார்க்க நேர்ந்ததுன்னா நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் என்ன திட்டாதீங்க, உங்கள்கிட்ட இருக்கிற குறையை திருத்திக்கிடுங்க. ஏன்னா திருப்பதியில் நாங்கள்லாம் வந்து 50,000 60,000 செலவழித்து 70,000 செலவழித்து ஃபேமிலியோடு போகிறோம், ஒரு செகண்டில் முதுகு பிடிச்சி தள்ளி விடுறோம். அப்படிங்கிறதுல எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? போங்க போங்க சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்கன்னு சொல்லலாம். தள்ளி விடுவதற்கு எவனுக்குமே உரிமை. அதான் கர்மாவை வந்து முதுகு பக்கம் இருக்கிற சனீஸ்வர பகவானை தள்ளி நம்ம கர்மாவை வாங்கிக்கிறான்னு தெரியும். அது நிறையா இந்த உழவார பணி பண்ணுறவங்க சாப்பிட்ற இடத்துல எல்லா இடத்துல லொல்லு பயங்கரம். அதை அவங்க திருத்தணும். என்ன காரணம்னா அவன் அந்த ஆதிபத்தியம் என்ன சார், ஒரு கலர் துண்டு போட்டிருப்பான் தெரியுமா? அந்த கலர் துண்டு யார்? சாட்சாத் கேது பகவானு. அவர் எப்போ பார்த்தாலும் வந்து என்ன சொல்லணும், முட்டுச்சந்து மாதிரி இருப்பார். அதைத்தான் அவர்கள் அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கி இருக்கிற பூசாரிமார்களும் அங்கே இருக்கிற புரோகிதர்களும் தாங்கள் ஏதோ வானத்திலிருந்து குதித்து வந்த மாதிரி நம்மெல்லாம் சாமி கும்பிட போனால் வந்து என்ன சொன்னான், புழுவை பார்க்கிறது மாதிரி பார்க்குறான். அவனுக்கு தெரியாது, அவனுக்கு அறிவில்லை என்பது. போகிறவன் பூரா அறிவாளியாக தான் போகிறான். காரணம் வந்து என்ன சொன்னான்னா, கோவிலில் வந்து என்ன சொன்னான்னா, ஒரு மனிதன் வந்து உழவார பணி பண்ணுகிறான் என்று சொன்னால் அவனுக்கு கேது வந்து முத்திய நிலையில் இருக்காருன்னு தான் அர்த்தம். அதனால் தொழில் இந்த மாதிரி சிறப்பாக ஒருவருக்கு இதை நடைமுறைப்படுத்துங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம். என்ன?